அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டின் காவலில் இருந்த முன்னாள் இராணுவ வீரரை காவல் ஆய்வாளர் அத்துமீறி ஒரு ரவுடியை, ஒரு தீவிரவாதியை பிடிப்பது போல ஒருங்கிணைத்து காவல்துறையின் அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். நாங்கள் முன்னாள் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஃபெடரேஷனோட மாநில தலைவர். நான் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு இந்த நிலைமைன்னா தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களின் நிலைமை என்னவாக இருக்கும்? ஊடகங்களை கூட அவங்கள மிரட்டி அவங்களுடைய சேனல்களில் அவங்க மட்டும்தான் தியாகிகள் போல சித்தரிச்சுக்கிட்டு என்னை அப்பான்னு கூப்பிடுங்க, தாத்தான்னு கூப்பிடுங்க, இது மட்டும் தெரியுது. ஒரு ராணுவ வீரனுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுன்றது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியாதா? ஒரு ராணுவ வீரர் தாக்குறாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் இது வரைக்கும் ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்காரா? அது ஏன்னு கேட்டிருக்காரா? ஏன் இப்படி ஒரு பண்றாரு? தமிழ்நாட்டில் முன்னாள் ராணுவருக்கு இதுதான் மரியாதையா? ஏற்கனவே கூட நான் ரெண்டு முறை ப்ரெஸ்ஸை சந்திச்சிருக்கேன், நான் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறேன் போலீஸ் அட்ராசிட்டின்றதை பற்றி. காவல்துறையை முன்னாள் ராணுவ வீரர்கள் நண்பர்களாகத்தான் பார்க்குறோம். காவல்துறையின் சூழ்நிலையோ என்னவோ தெரியல, அவங்களுக்கு வர அழுத்தமாக என்னன்னு தெரியல. இவர் வந்து ஒரு கட்சிக்காரர்கள் மீது என்ன கோபம் இருந்தாலும் சரி, அவர் மீது காட்ட வேண்டிய கோபத்தை ஒரு இராணுவர் ஒரு இராணுவ வீரர் மீது காமிச்சிருக்காங்க. இந்த அராஜக போக்கை முற்றிலும் கண்டித்து தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து முன்னாள் இராணுவ சங்கங்களையும் ஒருங்கிணைத்து நான் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வேன் என்பதை இதன் மூலம் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன். அவங்க வந்து சம்மன் கொடுக்க வந்திருக்காங்க. சம்மன் வந்து இஷ்யூ பண்ணுன்னு தான் சொல்லுது சட்டம். சம்மன் இஷ்யூ பண்ணல, சோத்துல ஒட்டினாங்க. பார்க்க வேண்டியவங்களுக்கு அந்த விஷயம் போயிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க கிழிக்கிறாங்க, கிழிக்காம போறாங்க. அது இவருக்கு எப்படி, இவருக்கு என்ன வந்தது? இவருக்கு எல்லாரும் இன்னைக்கு சேனலில் பார்த்துருப்பீங்க, பொதுமக்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. தர தரன்னு அடிச்சு இழுத்துட்டு போயிட்டு துப்பாக்கி வச்சிருந்தார், துப்பாக்கி வச்சிருந்தார். தீவிரவாதிகள் ஓடி பிடிக்க வேண்டியது தானே? துப்பாக்கி வச்சு தீவிர ஓடி பிடிக்க வேண்டியது தானே? கஞ்சா விற்கிறவனு பிடிக்கிறது இல்லை, கஞ்சா குடிக்கிறவனு பிடிக்கிறது இல்லை, கொலை கற்பழிப்பு சம்பவத்தில் ஈடுபடுறவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதுக்கெல்லாம் இல்லாத போலீஸ் ராணுவ வீரர் அனுமதியோடு லைசன்ஸோடு துப்பாக்கி வச்சிருக்காரு. அந்த துப்பாக்கி எடுத்து கொடுக்க தான் அவர் முயற்சி பண்றாரு. இவர் துப்பாக்கி வச்சிருக்காரு, அக்யூஸ்ட் பிடிச்ச மாதிரி பிடிச்சி கூட்டு போயிட்டு அடிச்சிருக்காங்க. இந்த மொபைலில் நான் பார்த்தேன், நான் சேனலில் ஆதாரங்கள் வச்சிருக்கேன். கண்ணில் கை வச்சு குத்துறாரு அந்த இன்ஸ்பெக்டர். அந்த இன்ஸ்பெக்டர் பார்க்கும்போது எனக்கே பயமா இருக்குது, அவர் இன்ஸ்பெக்டர் தானா அல்லது போலியாக சீருடை அணிந்து வந்திருக்காரான்னு சொல்லிட்டு யாராவது அனுப்பி வச்சாங்களா, இவர் இன்ஸ்பெக்டர் தானே, எனக்கு வந்து ஒரு சந்தேகமா இருக்குது. மதிப்பிற்குரிய தமிழ்நாடு தலைமை டிஜிபி அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று அவர்கள் மீது இன்ஸ்பெக்டர் மேலே சட்டப்படி வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற இன்னும் சற்று என்னுடைய சங்கத்தில் இல்லாத ஆலோசனை முடிவு பேசி முடிவு பண்ணிட்டு கட்டாயம் நாங்கள் இந்தியா முழுவதிலும் முன்னாள் ராணுவ ஒருங்கிணைச்சு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக.
டிஜிபி ஏதாவது மீட் பண்ணி அதை லெட்டர்.